ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. மகான்களுடைய மகத்துவங்களை நாம் சிந்திக்கக்கூடிய தருவாயில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் நடத்திய பலவிதமான திருவிளையாடல்களை சிந்திச்சுருக்கோம். மகான்கள் எப்பொழுதுமே பலவிதமான சூக்ஷ்மங்களை உணர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய இந்த வரலாற்றை உங்களோடு சிந்திக்கும் பொழுது எனக்கு ஒரு சிந்தனை ஒன்று தோணினது. பொதுவாக யாரையுமே அவருடைய வாழ்நாளில் மகான்களை மகான்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. அவருடைய முக்திக்கு பிறகு அவருடைய அனுகிரகத்தை பேசுறது, அவருடைய அனுகிரகத்தை சிந்திக்கிறது. இப்பவும் நம்மோடும் பல மகான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்க யாருக்காவது ஆழ் மனதில் இவர் மகான் அப்படின்னு ஒரு சிந்தனை தோன்றினால் அந்த சிந்தனையை நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் செய்தால் கூட ஒரு ஆன்மீக தொண்டாக அமையும். நீங்க ஒருத்தர்கிட்ட பழகிறீள், ஒருத்தரை பார்க்கிறீள், இவர்கிட்ட இவ்வளவு ஆன்மீக சிந்தனை இருக்கே, இவ்வளவு ஆற்றல் இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணினா அவரை கொஞ்சம் ப்ரமோட் பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கொஞ்சோண்டு சிந்தனை பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எதில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வாழும் போது அவர்களை குறை கூறுகிறார்கள். ஆனால் அவருடைய முக்திக்கு பிறகு அவரை புகழ்கிறார்கள். இப்ப அதுக்கு பிறகு நீங்க புகழறது தப்பு அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் அவருக்கு வாழும்போதே அந்த ஆதரவை நம்மால் முடிந்த அளவுக்கு கொடுக்கலாம். நம்மால் அந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ முடியலையோ, இடைஞ்சல் பண்ணாமலாவது இருக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை நாம் சிந்திக்கலாம். எதற்காக இந்த சிந்தனை இப்பொழுது குருநாதருடைய வரலாற்றை படிக்கும் பொழுது, குருநாதருடைய வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது தோன்றியது என்பதற்கான காரண காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஒரு சமயம் திருவண்ணாமலையில காலை பொழுது சூரிய உதயம். அந்த சூரிய உதயத்திலே திருவண்ணாமலையே அப்படியே தெய்வீக சுரூபமாக இருக்கு. அவரவர்கள் மலையை பார்த்து வணங்கிய வண்ணம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது திடீர்னு ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பொலியை பார்த்தோன்னே அங்கே யார் இருக்கான்னு பார்க்கிறா, மகான் சேஷாத்ரி சுவாமிகள் இருக்கார். அந்த சிரிப்பொலிக்கு பிறகு ஒரு வாச்சகம் அவருடைய வாயிலிருந்து வருது. ஆகாசத்தை பார்த்து ஆடிக்கொண்டிருக்கிறார். விடோபா போறான், விடோபா போறான்.
விடோபா போறான்னா என்ன அர்த்தம்? அந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்துல ஒரு 10 கிலோமீட்டர்ல போலூர் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. அங்க விடோபான்னு ஒரு மகான் இருக்காருங்கக்கூடிய தகவலும் திருவண்ணாமலைக்கு எட்டியிருக்கே. திடீர்னு இவர் விடோபா போறான் விடோபா போறான்னு சொன்னார்னா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு எல்லாரும் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தரப்பு மக்கள் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லக்கூடிய வார்த்தை ஏதோ ஒரு காரணா காரியத்தோடு சொல்றார், அதற்கு பிறகுதான் அதனுடைய அர்த்தம் புரியும் அப்படின்னு போறா. சில பேர் பைத்தியம் அப்படின்னு நினைச்சுட்டு போறா. ஆனால் இந்த விடோபா சுவாமிகளை பற்றி தெரிந்தவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஆழ் மனதில் எழுகின்றது. விடோபா போறான் விடோபா போறான்னா அப்ப விடோபா சுவாமிகளுக்கு ஏதாவது ஆயிடுத்தான்னு நினைக்கிறான். இன்னைக்கெல்லாம் நம்மளுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்ல ஒரு மெசேஜ் கொடுத்தா உடனே வாட்ஸ்அப்ல கிடைக்கிறது. ஆனா அப்பொழுதெல்லாம் டெலகிராம்னு சொல்லக்கூடிய தந்தி, சாதாரண ஒரு ஊர்ல இருந்து ஒரு தந்திக்கு வர்றதுக்கே ஒரு 4 மணி நேரம் குறைஞ்சது வந்ததுன்னா ரொம்ப ஃபாஸ்டா ஆயிடுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த போலூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு சுமார் ஒரு 11 மணி அளவில் ஒரு டெலிகிராம் மெசேஜ் கிடைக்கிறது. அதில் மகான் விட்டோபா சுவாமிகள் முக்தி அடைந்தார் அப்படிங்கக்கூடிய தகவல் கிடைக்கிறது. அப்ப 11 மணிக்கு தான் தகவல் கிடைக்கிறது. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் காலை சூரிய உதயத்தின் பொழுதே அந்த தகவலை உணர்ந்து விட்டார். இதுல இன்றைய காலகட்டங்கள் எல்லாம் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியையும் விஞ்ஞானத்தினுடைய ஒரு பெரிய விஷயங்களையும் நிறைய பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் விஞ்ஞானம் என்பது வேறு, மெய்ஞானம் என்பது வேறு. நாம் விஞ்ஞானத்தை மெய்ஞானத்தோடு ஒப்பிட முடியாது. அந்த மெய்ஞானத்தை உணருவதற்கு மகான்களுடைய ஆசீர்வாதங்கள், அனுகிரகங்கள் தான் தேவை. ஆகையினால் பக்தர்கள் எந்த விதத்திலும் தன்னை குழப்பிக்கொள்ள வேண்டாம். விஞ்ஞானம் என்பது உண்மைதான், ஆனால் அதற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய ஆற்றல் தான் மெய்ஞானமே தவிர, அந்த மெய்ஞானத்தை உணர்ந்தவர்களுக்கு, மகான்களுடைய அனுகிரகத்தை உணர்ந்தவர்களுக்கு அந்த மெய்ஞானத்தினுடைய உயர்வு புரியும். ஆகையினாலே அப்ப மகானுடைய அந்த விடோபா சுவாமிகளுடைய முக்தியை தான் இருந்த இடத்திலிருந்தே உணரக்கூடிய ஆற்றலை மகான் சேஷாத்ரி சுவாமிகள் உணர்ந்திருக்கின்றார். பாம்பறியும் பாம்பின் கால் என்பார்கள். மகான்களை மகான்கள்தான் உணர முடியும். மகான்களுடைய அனுகிரகத்தை நாம் சிந்தித்து நமது பிரார்த்தனைகள் வெற்றி அடைய வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக பிரார்த்திப்போம். நல்வாழ்த்துக்கள்.
மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவ படத்தை உங்களது இல்லங்களில் வச்சு உங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஒரு தூபம், ஒரு தீபம், ஒரு நைவேத்தியம், கல்கண்டு திராட்சை வச்சு நைவேத்தியம் பண்ணி நமது இல்லங்களில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்கோ. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றியை கொடுப்பார். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்தில் வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்தில் விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.